மாதா தொலைக்காட்சி நேயர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவன் நம்மை பல்வேறு நிலைகளிலே வழிநடத்தி வருகின்றார் என்பதற்கு இந்த நாளும் கூட நமக்கு ஒரு சாட்சியமாக இருக்கிறது. எனவே ஆண்டவரிடத்திலே நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்போம். இன்றைய நாளுக்குரிய சிந்தனையாக திருப்பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இந்த பாடல் தாவீது அரசன் ஆண்டவரை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாகவும் அமைந்திருக்கிறது. இந்த பாடல் வழியாக இதோ அவர் கடவுளை முழுவதுமாக அறிந்திருக்கின்றார். முதல் வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். அப்படி என்றால் கடவுளுக்கு முன்பதாக நாம் எதையும் மறைக்க முடியாது. எந்த தூரத்தில் நாம் சென்றாலும் எந்த இடத்திற்கு சென்றாலும் அவர் நம்மை பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். அப்படி என்றால் ஆண்டவர் எந்நேரமும் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். அவர் நாம் சென்றாலும் அமர்ந்தாலும் உறங்கினாலும் அல்லது எந்த பணிகளை நாம் மேற்கொண்டாலும் நம்மை அவர் பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் அவருக்கு நெருக்கமுடையவர்களாக இருக்கின்றோம் என்பதை தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு தெளிவுற எடுத்து கூறக்கூடியதாக இருக்கிறது. அப்படி என்றால் எனக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு முறையில் நான் என்றுமே ஆண்டவரது ஒரு துணை கொண்டு வாழ்கின்றேன் என்கின்ற உணர்வு நமக்கு இருக்கிறதா? அந்த உணர்வு நமக்கு இருக்கின்றது என்றால் இதோ ஆண்டவர் என்னாலும் என்னோடு இருக்கின்றார், எந்த சூழ்நிலையிலும் இருக்கின்றார் என்பதை தான் இது சுட்டி காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு மனிதனுடைய எண்ணங்கள், உணர்வுகள், அதே போல ஆசைகள், இது எல்லாமே இன்றைக்கு சமுதாய நோக்கத்தோடு அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நாம் இதை அனுபவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த இன்பங்கள் எல்லாம் நமக்கு ஒரு நிரந்தரமாக இருக்கின்றது என்றால் அது இல்லை. அப்படி என்றால் கடவுள் தருகின்ற அந்த ஆசீர்தான் நமக்கு முழுவதுமாக இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கடவுள் நாம் செல்வதை பார்க்கின்றார், நடப்பதை பார்க்கின்றார், அமர்வதை பார்க்கின்றார். இப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் நாம் இந்த திருப்பாடல் ஆசிரியர் எடுத்து சொல்லுகின்ற நேரத்திலே உணர்ந்து இந்த பாடலை பாடுகின்றார். அப்படி என்றால் அந்த இறைவனது இருப்பு, அந்த உடனிருப்பை உணர்கின்ற நிலையில்தான் இப்படிப்பட்ட நிலைகளை நாம் உணர முடியும். அப்படி என்றால் அந்த கடவுளது இரக்கம் நமக்கு இருக்கிறதா? அந்த கடவுளது வழி நடத்துதல் நம்மை எந்த பாதையில் இட்டு செல்கின்றது? இன்றைக்கு பல நேரங்களிலே உலக காரியங்களிலே நாம் நம்மை இழந்தவர்களாக இருக்கிறோம். கடவுளது நிலை அல்லது கடவுளது உடனிருப்பு, அவரது ஆசீர்வாதத்தை உணரக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா என்றால் அது பல நேரங்களிலே அது சற்று விலகி காணக்கூடிய ஒரு நிலையை தான் நாம் பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இதோ நம்மோடு கடவுள் இருக்கின்றார் என்றால் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் அவர் பார்க்கின்றார். அப்படி என்றால் நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் எதையும் நான் கடவுளுக்கு முன்பதாக நான் மூடி மறைப்பதற்கு இன்றைக்கு எதுவும் இல்லை. அப்படி என்றால் எல்லா நிலையும் அவர் அறிந்திருக்கிறார். அப்ப அந்த இறைவனுக்கு முன்பதாக நான் எப்படி இருக்க வேண்டும்? மனதார அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும், அவரை நாடக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதே போல அவரது இரக்கம் என்றுமே என்னில் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த உணர்வை இழக்கின்ற பொழுதுதான் இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம் பல்வேறு விதமான இடரல்கள் இருக்கிறது, மன சோர்வுகள் இருக்கிறது, அதே போல மனதிலே தளர்ச்சி இருக்கிறது. பல நிலைகளிலே இதோ நமக்கு யாருமே இல்லையே என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையும், நாம் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டோமே என்கின்ற ஒரு நிலையும் கூட காணப்படுகிறது. ஆனால் இந்த நிலைகளெல்லாம் நம்மை மாற வேண்டும், நம்மை விட்டு பிரிய வேண்டும் என்றால் இறைவன் பல்வேறு வழிகளிலே நமக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த நன்மைகளை நான் புரிந்து கொள்ளக்கூடியவனாக இருக்கிறேனா என்பதை பார்க்கின்ற பொழுது இதில் நான் அக்கறை செலுத்த வேண்டும். அதற்காகத்தான் அந்த கடவுளது உடனிருப்பை நமக்கு எடுத்து சொல்லக்கூடியவர் அந்த தூய ஆவியானவராக இருக்கின்றார். அப்படி என்றால் இதோ என்னை பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாய் உள்ளது என்று தாவீது அரசன் பாடுகின்ற பொழுது கடவுள் நம்மை அறிந்திருக்கிறார். அந்த அறிவு என்பது அளவிட முடியாதது, நம்முடைய கணக்குகளுக்கு எல்லாம் ஈடுபடாத ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கின்றார் என்றால் நாம் அந்த ஆசிரை பெறுவதற்கு இன்றைக்கு தயாராக இருக்கின்றோமா? அதே போல அந்த கடவுளது உடனிருப்பு நம்மை அன்பு செய்து வழி நடத்தக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்கின்றோமா? அப்படி என்றால் இறைவனுடைய பார்வைக்கு எதுவும் மறைக்கப்பட முடியாது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தாழ்மையுடன் உண்மையுடன் இறைவனுக்கு முன்பதாக நாம் காணப்படுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கை மேம்படுகின்றது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய எண்ணங்களை, ஆசைகளை, மற்ற எல்லா நிலைகளையும் அறிந்தவராக கடவுள் இருக்கின்றார். எனவே அந்த இறைவனை நான் என்றும் எனது உள்ளத்திலே ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற அந்த நிலையில் நாம் காணப்பட்டோம் என்றால் நிச்சயமாக இறைவனது அருள் இரக்கம் நம்மில் இருப்பதை நாம் உணர்கின்ற பொழுது அது மற்றவர்களிடத்திலும் பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே நாம் இறை பிரதிபலிப்புகளாக மற்றவர்களுக்கும் ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு சிந்தனையை அல்லது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பல நன்மைகளை செய்வதற்கு அது ஒரு தூண்டுதலாக இருக்கிறது. எனவே இந்த நாளில் அந்த இறை அமைதி, இறை நம்பிக்கை, இறை உடனிருப்பை நாம் என்று உணர்ந்தவர்களாக வாழ்வதற்காக நம்மே நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த நாளை நாங்கள் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அன்பு இயேசுவே, இதோ நாங்கள் உமது உடனிருப்பை உணர்ந்தவர்களாக நீர் எங்களை எந்நாளும் கண்காணிக்கின்றீர் என்பதை உணர்ந்து செயல்படுவதற்கு தேவையான மனநிலையை எங்களுக்கு தந்து, அன்பு தகப்பனே, உமக்கு முன்பதாக எங்களே நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எங்களது பெருமை அல்ல, மாறாக நீர் எங்களில் வளர்கின்றீர் என்பதை உணர்ந்து கொண்டு வாழ்வதற்கு தேவையான ஆற்றலையும் சக்தியும் தர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.